வணக்கம். இந்த நிகழ்வில் எனக்கு முன்பாக பேசிய செல்வமண்ணன், ரஞ்சித் ஜோசப், சொர்ணா, அன்பு ஆகியோர் மிகுந்த பொருட்சறிவுடனும் ஆழமான சிந்தனையுடனும் தமிழ்நாட்டினுடைய நூல்களை பற்றிய தங்களுடைய பார்வைகளை முன்வைத்திருக்கிறார்கள். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அத்தகைய பேச்சுகளுக்கு பிறகு அந்த நூல்களினுடைய ஆழத்தை பற்றி நான் சொல்ல வேண்டிய தேவை எதுவும் இல்லை. ஆனால் இரண்டு மணித்துளி பேச சொன்னார்கள். நான் இரண்டு விடயங்களை மட்டும்தான் பேச விரும்புகிறேன். தமிழ்நதி மதிக்கத்தகுந்த ஒரு கவிஞர், மதிக்கத்தகுந்த ஒரு எழுத்தாளர், பத்திரிகையாளர். அவருடைய படைப்புகள் இன்னும் பரவலாக தமிழ் மக்கள் வாழ்கின்ற பல சமுதாயங்களுக்கும் போய் சேர வேண்டும். ஒரு வகையில் தமிழ்நதியினுடைய நாவல்களுக்கு நான் மிகுந்த நன்றி கடப்பாடு உடையவர். ஏனென்றால் நீண்ட காலமாக பல்கலைக்கழகத்தில் புலமைத்துறை சார்ந்து ஆய்வுக் கட்டுரைகளை எழுதுவது, ஆய்வுகளில் மூழ்கி இருப்பது போன்றவற்றை தொடர்ச்சியாக செய்து வந்தபடியால் தமிழிலும் ஆங்கிலத்திலும் சிறுகதைகள், நாவல்கள் வாசிக்கிற பழக்கம் இல்லாமல் போய்விட்டது. அது இந்த புலமைத்துறைக்குள்ள போன நிறைய பேருக்கு நடக்கிறது. புனைகதை சாராத எழுத்து, புனைவு சாராத எழுத்து, கவிதைகள், வரலாறுகள், தன் வரலாறுகள் போன்றவற்றை திருப்பி திருப்பி ஆழமாக படி படிக்கின்ற ஒரு மரபு வந்துவிடும். ஆனால் சிறுகதை, நாவல் போன்றவற்றை படிப்பதற்கான ஆர்வம் ஒரு பல ஆண்டு காலமாக முற்று முழுதாக இல்லாமல் போய்விட்டது. அப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் நண்பர் சயந்தனுடைய ஆறாவடு என்ற நாவலும் தமிழ்நாட்டினுடைய பார்த்திய பார்த்தீனியம் நாவலும் எனக்கு வாசிக்க கிடைத்தது. அந்த வாசிப்பு பிறகுதான் எனக்கு பழையபடி தமிழிலும் ஆங்கிலத்திலும் சிறுகதைகள் நாவலை நோக்கிய ஆர்வம் மெல்ல மெல்ல வந்தது. அந்த வகையில் இந்த என்னுடைய வாசிப்பு ஆர்வத்தையும் வாசிப்பு தீவிரத்தையும் பழையபடி மடைமாற்றி விட்டதற்காக தமிழ்நதி அவர்களுக்கு என்னுடைய மிகவும் பணிவான நன்றி. அவரை பற்றி பேசுகிற பொழுது, அவருடைய படைப்புகளை பற்றி பேசுகிற பொழுது நாங்கள் அதிகம் கவனிக்காத ஒரு பக்கம் இருக்கிறது. அது என்னவென்றால், அவர் நீண்ட காலமாக அலைந்து உழன்று திரிந்தாலும் அவர் தமிழ்நாட்டில் இருந்த அவ்வளவு காலங்களிலும் எங்களுடைய இந்த தேசிய போராட்ட அனுபவங்களையும் வீச்சையும் அந்த தேசிய போராட்டத்தினுடைய உயிரோசை, வெறும் சொல்லல்ல, அந்த உயிரோசையை தமிழ் மொழிக்கூடாகவும் தமிழ் இலக்கியத்துக்கூடாகவும் தமிழ்நாட்டின் பரவலான தளங்களுக்கு அவர் எடுத்துச் சென்றவர். அந்த பணியை செய்வது செய்த வேறு பலர் எங்களிடம் கிடையாது. அது மிகவும் முக்கியமான பங்களிப்பு. என்றால் அவருடைய படைப்புகள் அவரை பற்றி பொதுவாக ஒரு வெகு வெகு மக்கள் தளத்தில் தமிழ்நாட்டுக்கு தெரியும். அது இந்த போராட்டத்தின் பின்னணி ஊடாகத்தான் வருகிறது. அந்த பங்களிப்பு ஒரு மிகவும் முக்கியமான பங்களிப்பு என்று நான் கருதுகிறேன். அது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், இது பொதுவானது. தமிழ்நதியினுடைய எழுத்துக்கள் அல்லது நான் எழுதுகிற கவிதைகள் இப்பொழுது இந்த எங்களுடைய போராட்டம் தொடர்பாக அல்லது போராட்டத்தினுடைய அனு அனுபவங்கள் அனுபவங்கள் கூடாக வருகிற படைப்புகளை எல்லாம் போர் இலக்கியம் அல்லது போராட்ட இலக்கியம் என்று ஒரு வகையான எல்லைப்படுத்தப்பட்ட முத்திரை குத்தி பார்க்கிற ஒரு போக்கு, விமர்சன போக்கு வந்திருக்கிறது. அது பொருத்தமல்ல. போர் இலக்கியம் என்று நாங்கள் சொல்ல போனோம்னு சொன்னால் உங்களை நீங்கள் பலர் அறிந்திருப்பீர்கள். போராட்டம் நடக்கிற பொழுது ஒவ்வொரு அரசாங்கமும் கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் பத்திரிகையாளர்களையும் போர் முனைக்கு அனுப்பும். தண்ணியில் முள்ளிவாய்க்கால் இறுதி யுத்தம் நடந்து கொண்டிருந்த பொழுது த ஹிந்து குரூப் அந்த நிறுவனம், the front line, அவர்கள் ரெண்டு மூன்று பத்திரிகையாளர்களையும் எழுத்தாளர்களையும், அதை ஆங்கிலத்தில் சொல்வது எம்பெடட் ஜேர்னலிஸ்ட், எம்பெடட் ரைட்டர்ஸ், தமிழில் சரியாக சொல்லணும்னு சொன்னால் உடன்படு உடன்படு எழுத்தாளர்கள் அல்ல, உடன்படு எழுத்தாளர்களை அனுப்பியிருந்தது. அதுபோல் ஆப்கானிஸ்தானில் கனடிய இராணுவம் சண்டை பிடிக்கிற பொழுது சில முக்கியமான கனடிய கவிஞர்களை கனடிய அரசாங்கம் அந்த போர் முனைக்கு அனுப்பியிருந்தது. சில கட்டுப்பாடுகள், நீங்கள் இராணுவம் சொல்கிறத தான் எழுதணும், அதையும் போர் இலக்கியத்துக்குள்ள தான் பார்க்கணும். அதுபோல போரிலே கொடுமைகள் செய்து ஏராளமான படையினர்கள் அல்லது அவர்கள் அவர்களை வழிநடத்தியவர்கள் எழுதுகிற கட்டுரைகள், சில நேரங்கள் கதைகள், கவிதைகள் இருக்குது. ரெண்டாவது உலக மகாயுத்தத்தில் ஏராளமாக வந்திருக்கு. அதையும் போர் இலக்கியம் என்று தான் சொல்கிறார்கள். ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் எழுதுவதற்கு கொடுமையில் ஆழ்ந்திருப்பவர்கள் எழுதுறதுக்கும் பாதிப்பை நிகழ்த்தியவர்கள் கொலையாளிகள் எழுதுவதற்கும் ஒரு வித்தியாசத்தை நான் பார்க்கணும். அப்படி பார்க்கிறேன்னு சொன்னால் வெறுமனே போர் இலக்கியம், போர்க்கால இலக்கியம் என்று சொல்லி எங்களுடைய படைப்புகளை முத்திரை குத்திவிட முடியாது. அப்போ அதுக்கு என்ன வழி? அதுதான் நாங்கள் திருப்பி திருப்பி பல இடங்களையும் சொல்வது. எங்களுடைய எழுத்துக்கள் இனப்படுகொலை தொடர்பான இனப்படுகொலை தலைமுறை தலைமுறையாக போகும். அது இந்த போர்க்கால எழுத்தோடு முடிந்துவிடுவதில்லை. அது தருகின்ற அனுபவம், இந்த இனப்படுகொலையின் விளைவாக ஏற்பட்ட இந்த அயர் ஆறாபடுக்கள் தருகின்ற அனுபவம், அவை நீண்ட காலத்துக்கு எங்களோடு இருக்க போகின்றன. போர் முடிந்தவுடனே நெல்சன் மண்டேலா சொன்ன மாதிரி no to violence, no to the past, வன்முறை வேண்டாம், கடந்த காலத்தை மறப்போம். அப்படித்தான் எல்லாரும் சொல்லி நினைப்போம். கடந்த காலத்தை மறக்க முடியாது. ஏனென்றால் நாங்கள் பட்டது வெறும் போர் அனுபவங்கள் அல்ல, அது இனப்படுகொலை இலக்கியம், இனப்படுகொலையோடு எழுந்த இலக்கியம். அதனுடைய பரிமாணங்கள், சிந்தனைகள் தனித்தனியாக, அது வேறு. இந்த ஒப்பீடை நாங்கள் வைக்கக்கூடாது. இதன் இரண்டாவது கருத்து. நன்றி, வணக்கம்.
சிறப்பு நகல்களை பெறுவதற்கு நிருபா அவர்கள், இளங்கோ அவர்கள்,
சேரன் சேரன் கொஞ்சம் முன்னுக்கு வந்து இல்லைங்க, முன்னுக்கு வந்து இல்லைங்க சேரன். அப்படியா?
ப அ ஜெயகரன் அவர்கள், அடுத்து ரஜி ரஜீசன் அவர்கள், அடுத்து நந்தன் அவர்கள்.
இறுதியாக இன்றைய விழாவின் நாயகி, நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு படைப்பாளி தமிழ்நிதி அவர்களின் ஏற்புரை.
இந்த வாரம் எனக்கு தான் மைக் பறிக்கும். நன்றி. எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த கோடை காலத்தில் இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் வைக்க போனோம்னாக்க நான் நினச்சது எல்லாரும் ஜக்கெட்டோடு தான் வருவீங்கன்னு சொல்லி அந்த மாதிரி வெக்கையாக இருக்குமென்னு நினச்சது. ஆனால் உண்மையிலேயே வெக்கையாக தான் இருக்குது, பயங்கர வெக்கையாக இருக்குது, குளிராக இருக்குமென்னு தான் நினச்சேன் நான். இது ஏற்புரை என்று சொல்கிறத விட நன்றி உரை என்று தான் சொல்லுவோம். ஏற்புரை காது குளிர நல்ல விஷயங்களை நிறைய கேட்டாச்சு. அதால் இதில் வந்து உரையாற்றினவர்களுக்கான ஏற்புரையாக அது அமையாமல் இது வந்து நன்றி உரையாகத்தான் அமையும். இது முதல்ல நூல்களது அறிமுக கூட்டம் என்றதை விட ஒரு கெட் டுகெதர் கூட்டம் மாதிரி பார்த்தோம். ஏன்னா நான் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இங்கே இல்லை. இங்கே இல்லைன்னா எல்லாரும் ஊருக்கு போகிற மாதிரி நான் வந்துட்டு போகிறது. சனம் இப்போ வந்து நீங்கள் வந்து கேட்குற அளவுக்கு தான் என்னுடைய வருகை இங்கே கனடாவில் இருந்துட்டு ஓடி போகிறது மாதிரி இருந்தது. அதால் நான் கிட்டத்தட்ட இது ஒரு கெட் டுகெதர் மாதிரி அப்படி தான் நினைச்சேன் நான். என்னடா எல்லா பழைய முகங்களையும் பார்க்கலாம் என்றதுக்கான இதாக தான் பார்த்தேன் நான். இந்த மூன்று நூல்களுக்கும் எங்கேயுமே அறிமுக கூட்டம் நடக்கவில்லை என்றது குறிப்பிடத்தக்கது. என்று சொல்லி சொன்னால் அதுக்கு அது ஒரு தனித்திறமை வந்து ஒரு நிகழ்வுகளை ஒழுங்கமைக்கிறது, பேச்சாளர்களை ஒழுங்கமைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு செய்கிறதுக்கு வந்து தனித்திறமை வேணும். எனக்கு அந்த இதெல்லாம் செய்யக்கூடிய டேலண்ட் எனக்கு இல்லை. வந்து போன பிறந்த நாளுக்கு என்னுடைய நண்பர் பாஸ்கர் சக்தி சொன்னது போல் நான் இந்த புத்தகங்களோடு மட்டும் இருக்கக்கூடிய ஒரு கரப்பான் பூச்சி தன்மை வாய்ந்த ஒரு ஆள். அதாவது எனக்கான தனிய ஒரு உலகம், அதுக்குள்ள புத்தகம். இதை தவிர்த்து வெளியில் ஒரு சந்திப்புகளோ அல்லது ஆட்களை பார்க்கக்கூடிய இதோ இருக்கையில். அப்போ இந்த கூட்டம் எப்படி ஒழுங்கமைக்கப்பட்டது என்று சொல்லி சொன்னால், தீபச்செல்வன் தம்பி தீபச்செல்வனுடைய கூட்டத்திலே வந்து அன்புவும் ரஞ்சித் ஜோசப்பும் பொன்னையா விவேகானந்தன் அவர்களும் ஞானம் என்ற இவையெல்லாம் சந்திக்கும் போது இன்னார் வந்திருக்கிறார், எல்லாரும் ஊருக்கு போகிறதார், இவர் வந்திருக்கிறார், இன்னார் வந்திருக்கிறார், இவருக்கு ஒரு கூட்டத்தை செய்வோம் என்று சொல்லித்தான் அன்பு எல்லாரும் சேர்ந்து இந்த கூட்டத்தை அறிமுகப்படுத்தினது. ஆக இது எம்மவர் மத்தியிலே இப்படி ஒரு கூட்டம் இங்கே எனக்காக நடைபெறுவதிலே நான் முதல் முறையாக இந்த மூன்று புத்தகங்களுக்கும் ஒரு கூட்டம் எங் எங்களுடைய மக்கள் மத்தியிலே, எங்களுடைய ஜனங்கள் மத்தியிலே நடைபெறுவதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக உள்ளது. அன்பு வந்து முன்னெடுத்ததல்ல அல்லாமல் வந்து யார் இது உரையாற்றுவார்கள் என்ற கேள்வி வரும்போது நான் சொன்னேன், நீங்களே க பேசுங்கோ என்று சொல்லி. ஏனென்றால் ஓரளவுக்கு என்னுடைய எழுத்தை வாசித்தவர்கள், ஓரளவுக்கு என்னை என்னுடைய இயல்பு அறிந்தவர்கள் பேசினால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். இதில் அன்பு வந்து பேசுகிறதுக்கு ஒப்புக்கொண்ட ஒப்புக்கொண்டது அல்லாமல் வந்து அவ இந்த கூட்டம் நடத்துறதுக்கு இன்னொருவருடைய நிகழ்ச்சியை தன்னுடைய நிகழ்ச்சி மாதிரி மாதிரி கருதி எல்லாவற்றையும் ஒழுங்கு செய்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு தங்கச்சி மாதிரி உண்மையிலே மன நெகிழ்ந்து சொல்கிறேன். அவ்வளவு ஈடுபாட்டோடும் உள்ளன்போடும் இந்த நிகழ்ச்சியை அன்பு ஏற்பாடு செய்திருந்தவர். அதோட தம்பி ரஞ்சித் ஜோசப், நாங்கள் ஒரே அரசியல் நிலைப்பாட்டை சேர்ந்தவர்கள், தமிழ் தேசியம் பேசுகிற முற்போக்கு தமிழ் தேசியம் பேச பேசுகிற ஆட்கள். வந்து அவர்கிட்ட நான் இந்த புத்தகம் நாடு கடத்தப்பட்ட சொற்களுக்கான குறைந்த நேரம்தான் அவருக்கு புத்தகம் குறைந்த கால அவகாசத்திலான் அவரிடம் சேர்ப்பிக்க முடிந்தது. அப்படி இருந்தும் அவர் வந்து அதை வாசித்து விட்டு வந்து பேசியது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. அதில் அவர் சொன்னார், தமிழ்நதி அக்கா ஒரு தீவிரமான எழுத்தில் தீவிரமான ஒருத்தர் அப்படி என்று தான் அறிந்திருக்கேன், மேலோட்டமாக அறிந்திருந்தேன் என்று இந்த புத்தகம் மூலமாக அறிய கிடைத்ததில் மகிழ்ச்சி. மற்றது பொன்னையா விவேகானந்தன் அவர்கள் இங்கே வந்து வருவதாக இருந்தது. அவர்தான் இந்த கூட்டத்தை ஒழுங்கமைத்து எல்லாம் செய்வதாக இருந்தது. அறிவகம் சார்பாக அவருக்கு யூரோப்பில் ஒரு கூட்டம் இருந்தபடியாக அவர் அங்கே போக வேண்டியதாக போயிட்டு அவர் வந்து இந்த மண்டபம் முதற்கொண்டு எல்லாரையும் ஒழுங்கிணைத்து எல்லாம் செய்தது பொன்னையா விவேகானந்தன் அவர்கள்தான். இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கிற தன்னுடைய அழகான தமிழிலே இதை நடத்தி கொண்டிருக்கிற ஞானம் அந்தனியை முதல் முதல் ஒரு முப்பது வருஷத்துக்கு முந்தி கண்டிருப்பேன். அப்போ கேட்டார், நீங்களாம் அந்த பரபரப்பாக நான் எழுதி கொடுக்குறேன், நான் எழுதுறது நல்லா இருக்குது நல்லா இல்லை அதெல்லாம் வேறு விஷயம், ஒவ்வொரு நாளும் எழுதுறது இந்த பாகவதர் மாதிரி. அப்போ வந்து கேட்டதுல இருந்து இப்போ வரைக்கும் நல்ல நட்பாக இருக்கிற ஞானம் அந்தனி இந்த கூட்டத்தை மிகச்சிறப்பாக அந்த நேர கட்டுப்பாடோடு நடத்தி தந்தமைக்கு அவருக்கு என்னுடைய நன்றி. கங்கா கங்காவும் கருணா எங்கள் எல்லாருக்கும் பொதுவான கருணா, நான், கங்கா, பொன்னையா விவேகானந்தன் இவர்கள் எல்லோரும் கூடி சேரன் அண்ணா எல்லாரும் இருந்து இரவிரவாக கதைச்சு பல விஷயங்கள் பேசக்கூடிய ஆட்கள். அவர் வந்து அவரும் ரவீனும் இந்த மேடை அமைப்பு அது எல்லாத்தையும் ஒலி வாங்கி இதுகள் எல்லாத்தையும் சிறப்பாக ஒழுங்கமைத்து தந்தார்கள். இந்த பிரதிகளை வெளியிட்டு வைத்த சேர்வன் சேரன் அண்ணா வந்து எனக்கு ஒரு முன்னோடி. அவருடைய புத்தகங்கள் அப்போ பல்கலைக்கழகத்தில் நான் படித்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நான் பாஸ் அவுட். அப்போ அப்போ இருந்த குறைந்த எண்ணிக்கையிலான கவிதை புத்தகங்களில் சேரன் அண்ணாண்டையும் வாயச ஜெயபாலன் செடி என்ற புத்தகம் ஒன்று இருந்தார் நினைக்கிறேன் அந்த நேரம், மரணத்துள் வாழ்வோம், அப்படி சில பிரதிகள். இவைகள் தான் எங்களுக்கு எழுத்துக்கு முன்னோடி. நாங்களெல்லாம் சான்றோர்களாக வந்தவர்கள் இல்லை. இந்த மாதிரி கவிஞர்கள் அதை விடவும் நல்ல மிகச்சிறந்த நட்பிலே இருக்கக்கூடியவர் நான் கூப்பிட்ட உடனே வந்து இந்த சிறப்பு பிரதிகளை வெளியிட்டு தந்தவர்.
சொர்ணலிங்கம் அண்ணா வந்து இசைக்கு ஏது, அவரும் ஒரு கலைக்கப்பாலான ஒரு நட்பை பேணக்கூடிய ஒருவர். இசைக்கு ஏது எல்லையிலே நான் கிட்டத்தட்ட இருபத்தைந்து பாடல்கள் எழுதியிருக்கிறேன். என்னாலும் பாடல்கள் எழுத முடியும், அது எல்லாராலும் வரவேற்கப்பட முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை தந்தது இசைக்கேது எல்லை நிகழ்ச்சி. அதை விடவும் கலை சார்ந்த விஷயங்களில் நிறைய தொடர்புகளோடு என்னோட எப்போவுமே இருந்து, பாடல்களாகட்டும் என்னென்றாலும் என்னோட தொடர்போடு இருந்து ஒரு கனடாவுக்கும் எனக்கும் சில ஆக சிறந்த தொடர்பாக இருந்த ஒரு நண்பர் இங்கே இல்லை. நான் மிகுந்த மனவேதனையோடு அதை இங்கே பதிவு செய்கிறேன். கருணா இங்கே இல்லை, அது எங்கள் எல்லோருக்கும் பெரிய தொடர்பாடல் எனக்கு, அவர் இங்கே இல்லை. சுந்தரலிங்கம் அண்ணாவுக்கு நன்றி. பரமசிவ சுப்பிரமணியம் அண்ணா வந்து அப்போ நம் நாடு இதில் தான் வந்து நான் முதல் முதலாக எழுதி கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நான் முப்பது வருஷமாக எழுதி கொண்டிருக்கிறேன். நம்ம நம்ம தெரியாது, கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷ காலமாக எழுதி கொண்டிருக்கிறேன். அப்போ வந்து பரமசிவ சுப்பிரமணியன் தான் பொறுப்பாசிரியராக இருந்தவர், தலைமை ஆசிரியராக ராஜலிங்கம் அண்ணா இருந்தவர் நம் நாடு பத்திரிகையில். நான் தொடர்ந்து அவையின் இதில் எழுதி கொண்டு வந்த நான் எனக்கு அப்போ ஒரு இடம் தந்து என்னுடைய பெயர் இந்த பொது வழியிலே அறியப்பட காரணமாக இருந்தவர் சுப்பிரமணியா. அவர் வந்து இங்கே இந்த நூல்களை வெளியிட்டு அவருடைய பாரியோடு வந்து இங்கே நூல்களை வெளியிட்டு வைத்ததற்கு நன்றி. என்னுடைய சக பயணிகளான பலரும் வந்து இந்த சிறப்பு பிரதிகளை பெற்றுக்கொண்டார்கள். ஒரு பதிமூன்று பேர். நிருபா, வல்வை சகாரா, வனிதா ராஜேந்திரம், பிரியா வின்சென்ட், சக்தி வயல் நினைக்கிறேன், ஔவை, மீரா பாரதி, இளங்கோ, ரஜீவன், நந்தன், காலம் செல்வம், பி எஸ் சுதாகரன், லங்கதாஸ் பத்மநாதன், ஜெயகரன், எல்லோருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. மற்றது உலகத்தமிழர் பத்திரிகையிலே நான் ஆறாண்டு காலம் பணியாற்றினேன். எனக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை இந்த தமிழ் சமுதாயத்திலே பெற்றுத்தந்தது என்று சொல்லி சொன்னால் உலகத்தமிழர் பத்திரிகை. அதை நான் கலை பண்பாட்டுக் கழகத்திலே செயலாளராக இருந்த காலத்திலே நிறைய நாடகங்கள் எல்லாம், இப்போ சன்மாஸ்டர் இருந்தவர், நிறைய நாடகங்கள் எல்லாம் எழுதியிருக்கிறோம். கமல் அண்ணா வந்திருக்கிறார், நான் சிலோட வரமாட்டாரோன்னு நினச்சேன், வந்திருக்கிறார். கூப்பிட்டார், அவர் பிஸியாக இருக்கிறவர் தானே வரமாட்டாரோன்னு நினச்சேன் நான். அவருக்கும் என்னுடைய இந்த தமிழ் கலை உலகத்திலே எழுத்துலகத்திலே என்னுடைய பெயர் அறியப்பட காரணமாக இருந்த என்னுடைய மக்களுக்கான ஒரு சிறிய பணியை என்றாலும் ஆற்றுவதற்கான இடத்தை தந்த உலகத்தமிழர் பத்திரிகைக்கும் அதன் ஆசிரியர் கமலஹாசன் அண்ணாவுக்கும் மனப்பூர்வமான நன்றிகள். மற்றது நான் ஆறா விட்டு வச்சிருவேன் என்று எழுதி வச்சிருக்கேன். மற்றது ஓ செல்வம் அண்ணா வந்து செல்வம் அண்ணா மாதிரி ஒரு வெள்ளந்தியான மனுஷனை பார்க்க இயலாது. அவர் சில விஷயங்கள் சில விஷயங்கள் சில பேர் சொல்லி போட்டு போயிடுவேன். நான் மழை மாதிரி மழை பெய்துட்டு போகிற மாதிரி மழைக்கு தான் பெய்த இடத்துல என்ன பொழிந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்றது தெரியாது, பெய்துட்டு போயிடும். அது மாதிரி செல்வம் அண்ணா இருபது வருஷத்துக்கு முந்தி என்னிடம் சொன்னார், இருபது வருஷத்துக்கு முந்தி உங்களுடைய மொழி மிக அற்புதமான மொழி என்று சொன்னார். ஒரு ஆள் சொன்னதை நான் எதிர்மறை நேர்மறையெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சிருப்பேன். என்னை பற்றி யாராவது பேசினாலும் நல்லா ஞாபகம் வச்சிருப்பேன். அவர் சொன்ன வார்த்தைகள் எனக்கு சரியான ஒரு உற்சாகமூட்டுவதாக இருந்தது. எப்பவுமே நான் நினைத்துக் கொள்வேன், செல்வமண்ணா இருந்தால் அவர் நிறைய வாசிக்கிறவர், ஒரு சஞ்சிகையை நடத்துகிறார், பல இலக்கியவாதிகளோட தொடர்பில் இருக்கிற ஒரு மனிதர் வந்து சொல்கிறார் உங்களுடைய மொழி அற்புதமாக இருக்கிறது. எனக்கு அது ஒரு பெரிய உற்சாகத்தை, உந்துதலை, மேலும் எழுத வேண்டும் என்கிற ஒரு இதை தந்தது. ஆனால் செல்வமண்ணா வந்து நான் நினைச்சேன் வழக்கம் போல் ஆக்களை சொல்லிட்டு போ ஆக்களை பற்றி சொல்லிட்டு போகிற மாதிரி சொல்லிட்டு போவாராகும் என்று. இந்த முறை கூட்டத்திலே அவர் புத்தகத்தை பற்றி பேசியிருந்தார். அவருக்கு என்னுடைய நன் நன்றி. செல்வமண்ணா போயிட்டார், என்ன கூட்டத்துக்கு போயிட்டார். ஓகே, செல்வமண்ணாக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி. மற்றது இங்கே பல நண்பர்கள் எனக்கு என்னுடைய எழுதுறது என்றது தனி முயற்சி என்று நாங்கள் நினைக்கிறோம். தனியிருந்த அறைக்குள்ளே எழுதுகிறது மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனால் அதுக்கு பின்பலமாக நிறைய பேர் இருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமாக என்னுடைய கணவரை பற்றி சொல்ல வேண்டும். என்னுடைய கணவர் வந்து முதல் வாசகர். ஆரம்ப காலங்களிலே நான் எழுதும் போதெல்லாம் என்னுடைய எழுத்தை படிக்கக்கூடிய முதல் வாசகராக அவர் இருந்தார். பிறகு வாழ்க்கையினுடைய ஓட்டம் எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு பக்கம் ஓட, நான் ஒரு பக்கம் ஓட, நாங்கள் ரெண்டு பேரும் ஒவ்வொரு பக்கத்தால் ஓடிட்டோம். ஆனாலுமே எனக்கு பொருளாதார ரீதியாக ஒரு எழுத்து, ஒரு வீட்டில் உவப்பான சூழல் இருக்கணும். ஆம்பளையால் எழுதுறேன்னு சொல்லி சொன்னால் அப்போ சத்தம் போடாதீங்க, அது இது என்ன எல்லாம் சொல்லுவேன் நான் வீட்டில். ஆனால் வீட்டில் ஒரு உவப்பான ஒரு சூழல் இருக்கணும், எழுதுறதுக்கான எழுத்தை மதிக்கிற ஒரு சூழல் இருக்கணும் பெண்கள் எழுதும்போது. எனக்கு என்னுடைய கணவர் அப்படியான ஒரு பொருளாதார அனுகூலத்தை அல்லது அனுசரணையான ஒரு சூழலை உருவாக்கி தந்திருந்தவர். அவருக்கு மனப்பூர்வமான நன்றி. அதையும் விட இன்னொரு நண்பரை நான் கட்டாயம் சொல்லணும். அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவருக்கு பேர் வந்து ஜோசந்து. நான் முன்பும் நல்ல தீவிரமாக வாசிக்கக்கூடிய ஒரு ஆள் தான். பேர் நல்ல புத்தகங்களை வாசித்து கொண்டிருந்தேன். ஆனால் கதை, கவிதை அஞ்சு நிமிஷம் தானா அதெல்லாம் வருது, கீழே வருது. நேர கட்டுப்பாடு பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்குது. அஞ்சே நிமிஷத்தில் முடிச்சிடுவேன், எல்லாரும் ஓடி போயிடலாம். இது அந்த நண்பர் வந்து தீவிர இலக்கியத்தின்பால் என்னை வழிப்படுத்தியவர், நெறிப்படுத்தியவர், மிக கராரான விமர்சகர் யோஸ் என்று எனக்கு ஒரு தமிழ்நாட்டு நண்பர். அவர் வந்து சில வேளையில ஏண்டா சாமி எழுதுறோம்ன்ற அளவுக்கு கராரான விமர்சனங்களை முன்வைக்கக்கூடியவர். அந்தளவு ஒரு நல்ல நண்பர். அவரை போல ஒரு நண்பர் அமைய நான் கொடை கொடுத்து வைத்திருக்க வேண்டும். இங்கே அவருக்கு நன்றி சொன்னான்னு தெரிஞ்சாலே எனக்கு சரியான பேச்சு விழும். நல்ல ஒரு மகத்தான ஒரு மனிதர். மற்றது நான் ஒரு இருபது முப்பது வருஷமாக எழுதி கொண்டிருக்கேன். நான் ஒரு இருபது வருஷ காலமாக நான் வந்து கொஞ்சம் பிள்ளை வளர்ப்புலையும் ஈடுபட்டிருந்தேன். நான் ஒரு அஞ்சு பிள்ளைகளை வளர்த்தேன் நான். அப்போ அந்த நேரத்தில் எனக்கு வளர்க்குறதுக்கு என்றால் பொம்பளை பிள்ளைகள் தானே எல்லா வீட்லேயும் பிள்ளை வளர்க்குறது, உடுப்பு துவைக்கிறது, சமைக்கிறது எல்லாம் பெண் வேலைகள் தானே. அப்போ அதில் நாலு பேர் ஆண்கள், ஒரே ஒரு ஆள் பெண். இந்த மருமகள் இங்கே இருக்கிறா, என்னுடைய மருமகள். அவள் எனக்கு உண்மையிலேயே மாமி நீங்கள் போயிருந்து எழுதுங்கோ, நான் கொஞ்சம் பார்த்துக்கொள்கிறேன் அந்த பார்த்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு குழப்படியான ஆட்கள் அவையெல்லாம். அது பெரிய குழப்படி, அது இந்த சபையில் சொல்ல முடியாத அளவு குழப்படி. அப்படியான ஆட்களை என்னுடைய மருமகள் தான் வந்து பார்த்து கொண்டு இருந்தவ. இங்கே எனக்கு பக்கத்தில் இருக்கிறது என் பேத்தி நிலா. என்ன கேப்பினமாக கேப்பினமானு ஒன்று சொல்லிட்டேன் உன்னை பற்றி. நிலாவும் பேரப்பிள்ளையும். மற்றது இங்கே இந்த கனடாவிலே நான் மீண்டும் வந்து கால் ஊன்ற வேண்டும் என்று திருப்பி வந்து வாழ வேண்டும் என்று நான் நினைக்கும் போது எனக்கு பல விதங்களிலும் உதவி செய்தவர் கிரேஸ்.
நேர கட்டுப்பாடு நாலு நிமிஷங்களை தங்கம் வீணாவுக்கும் கொடுத்து.
என்னுடைய அன்பு தோழியும் சகோதரியுமாய கிரேஸ் மருமகள் பக்கத்தில் இருக்கிறவர், உதவி செய்தவர். மற்றது தடயத்தார் கிருபா கந்தையா வீட்டில் இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி, ஒரு சுப நிகழ்ச்சி ஒன்று காலையில் நட நடந்தது. அவர் வந்து அதில் கலந்து கொண்டு வருவேனோ தெரியான்னு சொல்லும்போது நான் உறுதிப்படுத்தும் கொண்டு அவர் உறுதிப்படுத்தி இதை ஒரு வரலாற்றை ஆவண காணொளிகளாக ஆவ ஆவணப்படுத்துவது என்றது பெரிய விஷயம். அதை வந்து அவர் இங்கே செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றி. மற்றது ரகு ஒப்பிலாமணி எனக்கு ஃபேஸ்புக் மூலம்தான் பழக்கம். அவர் வந்து நல்ல நல்ல பாட்டு, பழைய பாட்டுகள் போடுவது, நாங்கள் பழைய ஆட்கள் தானே, அப்போ போய் அதில் போய் கேட்குறது. கேட்டு கேட்டு நல்ல பழக்கமாகி அவர் சொன்னார், தண்டை கேமரா இருக்குன்னு நான் சொன்னேன், எடுத்துக்கொண்டு வாங்க ஃபோட்டோக்கள், ஏதோ ஒரு ஞாபகத்துக்கு நாங்கள் வச்சுருக்கணும் தானே என்று. மீண்டும் நன்றி க கங்கா, ரஞ்சித், ரவீன் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். இதை விட இன்னும் ரெண்டு மூன்று பேர் மட்டும்தான் முடிச்சுட்டு நான் இது வந்து இந்த நம் நாடு பத்திரிகையின் நிர்வாக ஆசிரியர் ராஜலிங்கம் அண்ணாவையும் நான் மனப்பூர்வமாக நினைத்துக் கொள்கிறேன், நிகழ்ச்சியோடு நினைத்துக் கொள்கிறேன். அதோட தமிழ்நாட்டிலே இங்கே பேசும்போது தமிழ்நாட்டிலே ஓரளவுக்கு அறியப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள்.
நான் அறிஞர் ராஜலிங்கம் ராஜலிங்கம் தான் திறமை முதல்.
அப்படி அறியப்பட்டதற்கு காரணமாக, மிக முக்கியமான காரணம் என்று பிரபஞ்சன் அவர்களை சொல்வேன். அவர் எனக்கு ஒரு ஞான தகப்பன் மாதிரி. அவர் இப்போது இல்லை.
அவர் வந்து எப்போவுமே சொல்ல, அவரும் இந்த மொழியை பற்றி நான் நினைக்கிற மொழின்னு திரும்ப திரும்ப சொல்லும்போது நான் நிறைய வாசிக்கிறபடியால் அப்படி ஒரு நல்ல மொழி அமைய பெற்றதோ தெரியாது. அவர் சொல்லுவார், தமிழ் தமிழ் நதி தொடர்ந்து எழுதுங்க, விட்டுறாதீங்க, வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் விட்டுறாதீங்க விட்டுறாதீங்கன்னு திருப்பி திருப்பி சொல்லுவார்.
ஒருத்தருக்கும் தெரியாது போய்
அவருக்கு அவரை இந்த நேரம் மன நெகிழ்ச்சியோடு நினைத்துக் கொள்கிறேன். அதோட என்னுடைய அன்பு தோழி குட்டி ரேவதி,
வேற என்ன
பாஸ்கர் சக்தி, பரமேஸ்வரி, தளவாய் சுந்தரம் என்னுடைய பல கட்டுரைகளை அமிர்தாவில் வாங்கி போட்டவர்.
இருபது தாண்டினா
அவருக்கும் என்னுடைய நன்றியை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.
சில எல்லாரும் வீட்டில் சாப்பிட்றதுக்கும் போகும்.
மற்றது சமூக வலைத்தளங்களிலே பல நண்பர்கள், தீபச்செல்வன் உள்ள உள்ளடங்களாக நிறைய நண்பர்கள் இந்த நிகழ்ச்சியை பற்றி பதிவுகளை இட்டு ஓரளவுக்கு அறியப்படுத்தினார்கள்.
இந்த ஆடியோ இந்த ஆளுக்கு ஆடியோ டெலிஃபோன் நம்பர் யாரும் கொடுத்தா
அவை அவைகளுக்கு எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. அதைவிட எனக்கு
கடைக்கு போய் நினைவு பண்ணாங்க.
புத்தகங்களினுடைய உலகத்தை பரிச்சயப்படுத்தின அப்பாவுக்கும் அண்ணாவையும், அப்பா அண்ணா ரெண்டு பேரும் இல்லை, இப்போ இல்லை, அண்ணா அண்மையில் தான் மறைந்தவர்.
ஓ, எங்க?
புத்தகங்களுக்கிடையே வாழக்கூடிய ஒரு சூழலை, அந்த எங்களோட வீட்டில் இருந்த சூழல் உண்மையில் முக்கியமானது.
ஆ, இங்கே. ஓ.
என்றால் ஒரு பெண் வள பெண்களை வளர்க்குற மாதிரியான, அதாவது சமூகத்திலே பெண்களை எவ்வளவு பாரபட்சங்களோடு வளர்க்குறதுன்னு தெரியும். அப்படி இல்லாமல் ஒரு உகந்த சூழலை எனக்கு அப்பாவும் அண்ணாவும் உருவாக்கி தந்து ஒரு பெருமிதம் பெருமிதத்தோடு அந்த சூழலை உருவாக்கி தந்திருந்தார்கள். அதை அவைக்கு நான் எழுதுறதுன்றது பெரிய சந்தோஷம். ஒரு மதிப்பார்ந்த, அப்படியெல்லாம் நான் நினச்சி கொண்டிருக்கேன், மதிப்பார்ந்த ஆளாக இருக்கிறது என்று சொல்லி அவருக்கு அவைகள் ரெண்டு பேருக்கும் நல்ல சந்தோஷம். அம்மாவுக்கு அம்மாவுக்கு இந்த பிள்ளையை பற்றி எல்லாம் கதைக்கணும்ன்றது சந்தோஷமே தவிர, அவள் கேட்குற கேள்வி உனக்கு இதாலே என்ன காசு வாரது, எவ்வளோ காசு வாரது, அதனால கேட்கப்ப நீ எழுதி எழுதுன்னு எழுதி கொண்டிருக்க, உனக்கு என்ன காசு வருதுன்னு. காசு என்றது என்ன சொல்கிறது, இது ஒரு ஆத்மார்த்தமான விஷயம். அதான் இப்போ என்னுடைய கணவரை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்ல தவறிட்டேன். இவ்வளவு தூரம் புத்தகம் வாங்கி குவிக்கக்கூடாது, கிட்டத்தட்ட ஒரு பைத்திய மனநிலை வந்து. அது புத்தக கண்காட்சிக்கு போனேன், என் மருமகள் சிரிக்கிறார். பைத்திய மனநிலை என்னென்றால் அந்த புத்தக கண்காட்சிக்குள்ளே போய் ஓடுபட்டு திரிகிறது, அப்படி எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு ஒரு பைத்தியம் புத்தகத்தில். அப்போ அவருக்கு அவ்வளவு செலவு வச்சிருக்கிற ஒரு மனைவியாக நான் இருந்திருக்கிறேன். அதே போல் ஒரு இடத்துல நிற்காத இந்த கொந்தளிப்பான மனநிலை, ஒரு என்னென்று அந்த மனநிலையை எனக்கு விளங்கப்படுத்த தெரியல. ஒரு மூன்று மாதத்துக்கு மேலே ஒரு இடத்துல இருக்க இயலாது, ஒலிக்கிட்டு ஓடுறது, அது எங்கே இருந்து வருதுன்னு தெரியாது. இதையெல்லாம் ஒரு கணவராக அவர் சகித்து கொண்டது பெரிய விஷயம். நான் அதை அப்போது சொல்ல தவறிட்டேன். கடைசியாக என்னுடைய பதிப்பாசிரியர்கள் தமிழினி வசந்தகுமார் அவர் சொன்னது மாதிரி எல்லா புத்தகத்தையும் போட மாட்டார். அவர் கராரான ஒரு ஆள், அந்த சரியான நல்ல தனக்கு பிடிச்சிருந்தா போடுவார். நானே இப்போ புத்தக கண்காட்சியில் போயிட்டு சில புத்தகங்கள் எடுத்தால் பறித்து வச்சிருவார், உங்களுக்கு அது தேவையில்லைன்றார். அப்படி ஒரு விசித்திரமான நல்ல மனிதர்.
அவர் அவருக்கும் வேடியப்பன் மற்ற இரண்டு புத்தகங்கள் தங்கமயில் வாகனத்தை பதிப்பித்த தமிழினி வசந்தகுமார் அவர்களுக்கும், நாடு கடத்தப்பட்ட சொற்கள் மாயக்குதிரை இரண்டையும் பதிப்பித்த வேடியப்பன் அவர்களுக்கும் மனப்பூர்வமான நன்றி. அவர் எனக்கு ஒரு தம்பி மாதிரி. வேடியப்பன் வந்து தம்பி மாதிரி. அவர் வந்து எதென்றாலும் உடனே சொல்வார், என்ன உதவி கேட்டாலும் செய்யக்கூடியவர். இந்த புத்தகங்களையும் அனுப்பி வைத்தது அவர்தான். கிட்டத்தட்ட எல்லாரையும் ஞாபகம் வச்சு சொல்லிட்டேன்னா எனக்கு ஞாபகம் மறதி கூட. இந்த ஏற்புரை என்றதில் ரெண்டு மூன்று அன்பு ஒரு விஷயம் சொல்லி சுட்டி காட்டியிருந்தா வந்து ஓ அந்த கதையை எழுதும்போது அந்த மனநிலை அந்த முடிவு தவறு தான், அது அது வேறு விதமான விஷயங்களுக்கு இட்டு செல்லும் என்றது எனக்கு அப்போ உணராமல் இருந்திருக்கிறேன். அந்த கதையை எழுதின சமயத்தில் அந்த முடிவு வந்து அவர் இயக்கத்தில் சேர்ந்து காணாமல் போயிட்டு வெளியில் விட்டோன்னு இயக்கத்தில் சேர்ந்து சேர்ந்து அதுக்கு பிறகு மாவீரனாக மறைந்தார் என்ற இது வந்து ஒரு வரலாறு என்று இலக்கியமாக பார்த்தால் ஓகே, ஆனால் வந்து வரலாறு என்று நாங்கள் எடுத்துக்கொண்டு போகும்போது அப்படி ஒரு முடிவை நான் எழுதியிருக்க கூடாது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மற்றது எல்லாருக்கும் நன்றி.
எந்த பணியை ஆலயத்தார் பாட்டு போட்டு செய்து முடிச்சிட்டோம். இங்கே என்ன கேட்கப்பட்டது, இந்த நூல்களுக்கு என்ன விலை கொடுத்து வாங்க வேண்டும் அப்படி என்ற ஒரு கேள்வி வந்து முன்வைக்கப்பட்டது. ஒவ்வொரு புத்தகத்துக்கும் பதினைந்து டாலராவது கொடுக்கலாம் என்றும் மொத்த மூன்றையும் சேர்த்து நாற்பது டாலருக்கு பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். இதோடு நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருவோம். இங்கு வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.